ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு நேருமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில், தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்துருப்பீங்க. அதாவது ப்ளஸ் டூ முடிச்சவங்க என்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷன் பேஸில் என்னென்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளாக இருக்குது, ப்ளஸ் அதோட சிலபஸ்லாம் எது ரெலவெண்ட்டாக இருக்கும், சேலரிலாம் எந்த ரேஞ்சில் இருக்கும், என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு ஜென்ரலான ஐடியா தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தா ஜஸ்ட் ஒரு ப்ளஸ் டூ மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம், எப்படி படிக்கலாம், syllabus எப்படி இருக்கும், எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், நம்ம ஸ்கில் பேஸில் முக்கியமாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல எடுத்த குரூப் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ஸோ அது பேஸில் என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம், ப்ளஸ் டூவோட பர்சன்டேஜ் வந்து முக்கியமாக பார்ப்பாங்களா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கா ப்ளஸ் டூ முடிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப்பை எப்படி சூஸ் பண்ணலாம், என்னென்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளாக இருக்குது, இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் growth-க்கு ஒரு சின்ன கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து பார்த்தோம்னா அட்வான்டேஜ் இருக்குது நம்மளுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இதுவே ஒரு ப்ரைவேட்டில் ஒரு ஜாப்க்கு போகிறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஜாப் ஜாபை விட்டு நின்று அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நின்று தான் ஆகணும். பட் கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் மோஸ்ட்லி அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா எப்படி நம்ம ஒரு அட்வான்டேஜ் சொல்கிறோமோ அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜும் வந்து நம்ம சொல்லிடுறோம். பட் நீங்கள் வந்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க, டென்த்து பேஸில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் லெவலில், கிளரிக்கல் லெவலில் இந்த மாதிரியான ஒர்க் தான் வந்து தருவாங்க. உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல் ஒர்க்லாம் வந்து கிடைக்காது உங்களுக்கு. இல்லை நான் ஆஃபீஸர் லெவலில் தான் போகணும், ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபீஸராக, ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இந்த மாதிரிலாம் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுவும் எந்த ஒரு டிகிரி வேணாலும் வந்து நீங்கள் பண்ணலாம். ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கான ஆஃபீஸர்ஸ்க்கான வேகன்சி நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு டிகிரி முடிச்சவங்க யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சியில் வர சிஜிஎல், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வர என்டிபிசி, எல்ஐசியில் வர ஏஏஓ எக்ஸாம்ஸ், அது மட்டும் இல்லாமல் பேங்க் ரெலவெண்ட்டான கிளர்க் பிஓ எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் T N P S C group one, group two, two A இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா கவர்மெண்ட் ஜாப்க்கு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிளரிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. டிகிரி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அதுவே டெக்னிக்கலாக போகிறீங்க அப்படின்னா, டெக்னிக்கல் அப்படின்னா நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டான ஏதாவது ஜாப், கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒர்க்கு வந்து நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டாக கொடுப்பாங்க. அப்போ உங்களோட கவர்மெண்ட் ஜாபோட சிலபஸும் நீங்கள் படிச்சது ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சாயிரம் இந்த ரேஞ்சில் வந்து சேலரி வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஜாப் பொறுத்து இந்த சேலரி வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வந்து நம்ம சொல்லலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தா மோஸ்ட்லி ஒரு கிளரிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான ஒர்க் தான் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. யூபிஎஸ்சியில் வந்து பார்த்தோம்னா டிகிரி ஹோல்டர்ஸ் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும். டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா சிவில் சர்வீஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான டிகிரி அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ், இல்லை மெடிக்கல் லைன் அப்படின்னா இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ் வந்து எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எஸ்எஸ்சி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எஸ்எஸ்சி அப்படின்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த எக்ஸாம் பற்றி ஒரு அவேர்னஸே இல்லாமல் இருக்குது அப்படி கூட வந்து சொல்லலாம். அதாவது ministry department, other department, government organisation, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தோம்னா ஜாபுக்கு டேரெக்டாக வேகன்சி அனௌன்ஸ் பண்ணி ஜாபுக்கு எடுக்கிறத விட இந்த மாதிரியான வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற கமிட்டி மூலியமா வந்து வேகன்சி வந்து ஃபில் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தா டென்த் பேஸில், டுவெல்த் பேஸில், டிகிரி பேஸில், டெக்னிக்கல் வேகன்சி, இந்த மாதிரி நிறைய வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டென்த்து பேஸில் வந்து பார்த்தா எஸ்எஸ்சிலேருந்து எம்டிஎஸ் அப்படிங்கிற வேகன்சி வருது. அதாவது நீங்கள் டுவெல்த்து கூட படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. டென்த்து மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எம்டிஎஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவே வந்து பார்த்தா டென்த்து முடிச்சுட்டு ஃபிசிக்கலி ரொம்ப ஃபிட்டாக இருக்கீங்க அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா எஸ்எஸ்சிலேருந்து ஜிடி கான்ஸ்டபிள், அதாவது ஜென்ரல் டியூட்டி கான்ஸ்டபிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. அதாவது இதுக்கு வந்து நிறைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கு உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது பிஎஸ்எஃப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்பி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிபிஆர்எஃப், இந்த மாதிரி நிறைய ஃபோர்ஸ் இருக்குது உங்களுக்கு, செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்த்தோம்னா. ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் கான்ஸ்டபிள் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா டென்த்து முடிச்சிருந்தா போதும், எஸ்எஸ்சியில் வர ஜிடி கான்ஸ்டபிள் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும், ஹைட் வெயிட் டெஸ்ட் கம்பல்சரியாக பார்ப்பாங்க, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் கம்பல்சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான எக்ஸாமுக்கு எம்டிஎஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை ஜிடி கான்ஸ்டபிளுக்காக இருக்கட்டும் டென்த்து மட்டும் முடிச்சிருந்தா போதும், டுவெல்த்து கூட படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுவே டுவெல்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சிஹெச்எஸ்எல் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வருது. அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இது ப்ளஸ் டூ முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் உங்களுக்கு. இது கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு data entry operator, lower division clerk, அப்புறம் வந்து பார்த்தோம்னா postal assistant, sorting assistant, court clerk, இந்த மாதிரியான வேகன்சிலாம் ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ இதுக்கு ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா போதும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கான எலிஜிபிள் சிஹெச்எஸ்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. Full form combine higher secondary level உங்களுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா எஸ்எஸ்சிலேருந்து ஸ்டெனோகிராஃபருக்கான எக்ஸாம் வருது உங்களுக்கு. ஸ்டெனோகிராஃபர் அப்படின்னா குரூப் சி, குரூப் டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டைப்பிங் ரெலவெண்ட்டான ஒர்க் உங்களுக்கு. டைப்பிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட எக்ஸாம் பேட்டர்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக பார்க்கறத விட எஸ்எஸ்சி பொறுத்தவரையும் காமனாக syllabus எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்சி பொறுத்தவரையும் டயர் ஒன், டயர் டூ இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு சில எக்ஸாமில் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிஹெச்எஸ்எல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சிஹெச்எஸ்எல் அப்படின்னா கம்பைன் ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட்டும் நடக்கும். டயர் ஒன் அப்படின்னு நடக்கும். டயர் டூவில் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஒரு சில எக்ஸாமில் ஒரே ஒரு ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட் மட்டும் தான் இருக்கும். அந்த ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட்டும் எதை பேஸ் பண்ணி இருக்கும், எந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங், ஆப்டிடியூடு, இங்கிலீஷ் ரெலவெண்ட்டான topic, general science, general awareness இந்த மாதிரியான டாபிக்ல தான் கொஸ்டின் வந்து கேட்பாங்க.
ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுற எக்ஸாம் பொறுத்து டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஒரு சில எக்ஸாமுக்கு கான்ஸ்டபிளுக்குலாம் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்களா அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஸ்டெனோகிராஃபருக்குலாம் டைப்பிங் ஸ்கில் இருக்கா அந்த மாதிரி வந்து பார்ப்பாங்க. ஆவரேஜாக ஒரு ஆன்லைன் பேஸ் டெஸ்ட் நடக்கும். அதோட டாபிக் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரியான ஒரு அஞ்சு டாபிக் வந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு tier one, tier two, tier three இந்த மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எஸ்எஸ்சி ட்ரை பண்ணணும், ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டென்த்து பேஸில் இருக்க எம்டிஎஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டென்த்து பேஸில் இருக்க ஜிடி கான்ஸ்டபிள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா ப்ளஸ் டூ பேஸில் இருக்க சிஹெச்எஸ்எல், அது மட்டும் இல்லாமல் ஸ்டெனோகிராஃபர், குரூப் சி, குரூப் வந்து பார்த்தா ரயில்வே எக்ஸாம்ஸ். ரயில்வே எக்ஸாம்ஸ் பொறுத்தவரையும் என்ன மாதிரி ஜாப் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே பொறுத்தவரையும் பார்த்தா டென்த்து பேஸில் குரூப் டிக்கான வேகன்சி வருது உங்களுக்கு. குரூப் டி அப்படின்னா டென்த்து முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். பட் மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா கிளர்க்கு, கார்டனர் இந்த மாதிரியான போஸ்டிங் தான் ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு. பட் இதுக்கு வந்து பார்த்தா ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னா இந்த வெயிட் லிஃப்டிங் இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பட் ரொம்ப கிளரிக்கல் ரேஞ்சில் தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. இல்லை ப்ளஸ் டூ பேஸில் நான் ட்ரை பண்ணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்டிபிசி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ப்ளஸ் டூ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. Train clerk, junior time keeper, junior லெவலில் வந்து பார்த்தோம்னா அந்த டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து பார்த்தா. இதுவே டிகிரி முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா assistant station master, traffic assistant, commercial apprentice இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்லேருந்து கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி வந்து இதுக்கான எலிஜிபிள் டென்த்து முடிச்சிருந்தா போதும். நீங்கள் ஒர்க் வந்து பார்த்தா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்லேயும் போடுவாங்க, ரயில்வே ப்ரொடக்ஷன் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்லேயும் வந்து போடுவாங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு கான்ஸ்டபிள் ஆகணும் ரயில்வேல அப்படின்னா டென்த்து முடிச்சிருந்தா போதும். பட் இதுலேயே வந்து பார்த்தா physical efficiency test, physical measurement test கம்பல்சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னா அந்த ரன்னிங், சைக்கிளிங் இந்த மாதிரி சில ரவுண்ட் இருக்கும். ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் அப்படின்னா ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட் இதெல்லாம் கம்பல்சரியாக பார்ப்பாங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வர குரூப் டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்டிபிசி எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்டிபிசி அப்படின்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க. ஆவரேஜ் சேலரி ஒரு இருபதாயிரத்துக்கிட்ட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. இல்லை டென்த் பேஸில் இருக்க ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் கண்டக்ட் பண்ணுற கான்ஸ்டபிளுக்கான வேகன்சியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதோட எக்ஸாம் பேட்டர்ன், syllabus இதெல்லாம் எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரீசனிங் டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும். அது மட்டும் இல்லாமல் ஆப்டியூட் டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும். ஆப்டியூட் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னு இங்கே வந்து சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் சயின்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ் இந்த மாதிரியான டாபிக்ல தான் மேக்ஸிமம் கொஸ்டின் வரும். மோஸ்ட்லி டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்லாம் வராது உங்களுக்கு. Computer based test one, computer based test two, computer based aptitude test இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் கேட்பாங்க. நெகட்டிவ் மார்க்கும் கம்பல்சரியாக இருக்கும் உங்களுக்கு. சேலரி வந்து நீங்கள் என்ன போஸ்டிங் போகிறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்டிபிசிலாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு இருபதாயிரம் இந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வேறு என்ன மாதிரியான ஜாப்க்கு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பேங்க் ஜாப்பு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எல்ஐசிலாம் ட்ரை பண்ணலாமா அப்படி கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. பேங்க் எல்ஐசி பொறுத்தவரை மினிமம் எலிஜிபிள் ஒரு டிகிரி வச்சிருக்கணும், அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஈவன் ஒரு கிளரிக்கல் போஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக ஒரு டிகிரி வச்சிருக்கணும், அந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பேங்க் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. பட் அது எந்த ஒரு டிகிரியாக வேணாலும் இருக்கலாம். சப்போஸ் ஃபைனல் இயர் படிக்கும் போது கூட பேங்க் ஜாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் போஸ்ட்டில் கூட நிறைய வேகன்சி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ப்ளஸ் டூ முடிச்சவங்களுக்கு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஒரு சில வேகன்சி போஸ்ட்டில் வந்து பார்த்தோம்னா டென்த்து பேஸில் உங்களோட மெரிட் மார்க் பேஸில் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. இதை பற்றி டெப்த் வீடியோ நம்ம தனியாக வந்து பார்க்கலாம். போஸ்ட்டில் என்ன மாதிரியான வேகன்சி இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான எலிஜிபிள் ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ஸ்கில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத தனி வீடியோ வந்து நம்ம பார்ப்போம். இதில் சொன்னால் வீடியோட லென்த் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ தமிழ்நாடு பேஸ் பண்ண டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நான் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தோம்னா அதிகப்படியான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வெண்ட்டாக வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஒன், அது மட்டும் இல்லாமல் குரூப் டூ, டூ ஏ ரீசெண்டாக ரெண்டு எக்ஸாமே மெர்ஜ் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. இது interview post, non interview post அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் விஏஓ உங்களுக்கு குரூப் ஃபோர் விஏஓ பொறுத்தவரையும் டென்த்து முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குரூப் ஃபோர் விஏஓ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட syllabus எது ரெலவெண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா syllabus பொறுத்தவரை பார்த்தா தமிழ் இல்லை இங்கிலீஷ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த கம்யூனிகேஷனுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கொஸ்டின் வரும். அது மட்டும் இல்லாமல் ஆப்டிடியூட் ரெலவெண்ட்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. ஸோ இதை பற்றி டெப்த் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தா குரூப் ஃபோர் விஏஓக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ஒரு சில போஸ்டிங்க்கு ஸ்கில் பேஸில் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. டைப்பிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் வந்து. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இந்த இந்தியன் நேவி, ஏர்ஃபோர்ஸு, அது மட்டும் இல்லாமல் ஆர்மி இந்த லைனில் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தோம்னா என்டிஏ என்ஏ எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதணும். என்டிஏ என்ஏ இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தா National Defence Academy, Naval Academy அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இதுக்கு ப்ளஸ் டூ முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ட்ரைனிங், அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி ஸ்கில்லாம் டெவலப் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு. இதை பற்றி டெப்த் வீடியோ வந்து நம்ம தனியாக வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து எலிஜிபிள் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து ஆர்மிக்கு போகணும், அதாவது இந்தியன் ஆர்மிக்கு போகணும் அப்படின்னா என்டிஏ என்ஏ எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ப்ளஸ் டூவில் எந்த குரூப் வேணாலும் எடுத்துருக்கலாம். இதுவே நேவி இல்லை ஏர்ஃபோர்ஸ்க்கு போகணும் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. இந்த எக்ஸாம் வந்து பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒரு ரிட்டன் எக்ஸாமும் எஸ்எஸ்பிலேருந்து இன்டர்வியூவும் நடக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த எக்ஸாம் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ், இங்கிலீஷ், ஜென்ரல் அவேர்னஸ் இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதை பற்றி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் டெப்த் வீடியோ வந்து கேட்குறாங்க. என்டிஏ என்ஏ எக்ஸாம் பற்றி டெப்த் வீடியோ வந்து கேட்குறாங்க. அடுத்தடுத்து இது ரெலவெண்ட்டான டெப்த் வீடியோ, என்ன மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க, ட்ரைனிங் எப்படி இருக்கும், syllabus எப்படி இருக்கும், எப்படி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, ஆன்லைன் எக்ஸாமா, இந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயிலாக தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் டூ முடிச்சவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்க்குலாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எதோட syllabus எது ரெலவெண்ட்டாக இருக்கும், எப்படி வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக.